அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் சாந்தி பேசுறேங்க. இன்றைய பதிவுல நாம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, இன்று ரதசப்தமி. இந்த ஒரு பொருளை உங்க தலையை சுற்றி போடுங்கள், எப்பேற்பட்ட கடனும் உடனே தீரும்னு சொல்லியிருக்கேன். என்ன பொருள் அப்படிங்கிறத பத்தியும், இந்த ரதசப்தமி அன்று நாம எவ்வாறெல்லாம் வழிபாடுகள் செய்யலாம் அப்படிங்கிறத பத்தியும் இந்த பதிவுல நாம தெளிவாக பார்க்கலாம். இப்ப பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு தை அமாவாசை முடிந்து வரக்கூடிய ஏழாவது நாள் சப்தமி. இந்த வளர்பிறை சப்தமியை ரத சப்தமியாக வழிபாடு செய்வோம். ஏன் அப்படின்னா இந்த நாள்ல தான் சூரிய பகவான் அவதரித்ததாகவும், சூரிய பகவானுக்கு உரிய சூரிய பகவானுக்கு தலை விருட்சமாக இருக்கக்கூடிய அந்த எருக்கன் இலையை நாம வைத்து குளிக்கும் பொழுது நாம் நம்முடைய சகல பாவங்களும் நீங்கும் அப்படிங்கிறது ஐதீகம். நம்முடைய ஏழு ஏழு ஜென்ம பாவங்களை போக்கக்கூடியது இந்த எருக்கன் இலை. நான் ஏற்கனவே இதை எந்த நேரத்துல எப்படி குளிக்கணும் அப்படிங்கிறத பத்தி தெளிவா ஒரு விளக்கப்பதிவு கொடுத்துருக்கிறேன். பார்க்காதவங்க அதையும் செக் பண்ணி பார்த்துக்கோங்க. இந்த எருக்க இலையை வைத்து குளித்து முடித்த பிறகு நாம என்ன செய்ய வேண்டும் அப்படிங்கிறத நான் சொல்லிடுறேன். இதை வந்து சூரிய அஸ்தமனத்துக்குள்ளாக இந்த எளிய பரிகாரத்தை நீங்க செய்யணும். இப்ப எருக்க இலையை வச்சு குளிச்சிட்டீங்க அப்படின்னா உங்க வீட்டிற்கு அருகில் இருக்கக்கூடிய சிவ ஆலயங்கள் இருக்குது, இல்ல நவ கிரகங்கள் இருக்குது அப்படின்னா கண்டிப்பா சூரிய பகவான் இருப்பாரு. அங்கு சென்றும் நீங்க கண்டிப்பா சூரிய பகவானுக்கு தீபம் ஏற்றி வச்சு நீங்க வழிபாடுகள் செய்யலாம். ரொம்பவே அற்புதமான பலன்களை உங்களுக்கு கொடுக்கும். அதே மாதிரி காலையில இன்றைய தினம் எழுந்திருச்சு நீங்க குளிச்சுட்டு சூரிய நமஸ்காரம் செய்வது அப்படிங்கிறதும் மிக மிக அற்புதமான பலன்களை உங்களுக்கு கொடுக்கும். ஏன்னா இந்த சூரிய பகவான் தான் எல்லாத்துக்கும் ஏழேழு உலகத்தையும் ஆளக்கூடியவர் சூரிய பகவான் தான். கிரகங்களுக்கே ராஜாவாக விளங்கக்கூடியவர் சூரிய பகவான். அப்ப அந்த சூரிய பகவான் அவதரித்த நாள்ல நாம சூரிய பகவானை வழிபாடு செய்யும் பொழுது கண்டிப்பா நம்ம வாழ்க்கையும் சூரியனை போல் பிரகாசமாக இருக்கும் அப்படிங்கிறதுல எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. அதே மாதிரி சூரிய பகவானுக்குரிய தானியம் என்ன அப்படின்னா கோதுமை. இப்ப இந்த கோதுமையை வச்சுதான் நாம இந்த பரிகாரத்தை செய்ய போறோம். கோதுமை தானியம் இருந்தா கண்டிப்பா அதை எடுத்துக்கோங்க. ஏன்னா சூரிய பகவானுக்குரிய தானியம் அப்படிங்கிறது கோதுமை தாங்க. அதே மாதிரி இன்றைய நாள் அப்படிங்கிறது செவ்வாய்க்கிழமை. பொதுவாக நம்மளுடைய கடன் பிரச்சனையை தீர்க்கக்கூடியது இந்த செவ்வாய்க்கிழமை. கடனை தீர்ப்பதற்கு செவ்வாய்க்கிழமை அன்று நம்ம கடனை திருப்பி கொடுத்தாலும் இல்ல கடன் தீர்வதற்குண்டான பரிகாரங்கள் செய்தாலும் நம்முடைய கடன் முழுவதும் முற்றிலுமாக தீரக்கூடிய ஒரு வாய்ப்பையும் சூழ்நிலைகளையும் உருவாக்கி தரும். அப்ப அப்பேற்பட்ட செவ்வாய்க்கிழமையில் இந்த ரதசப்தமி அன்று இந்த ஒரு எளிய பரிகாரத்தை செய்வதன் மூலமாக உங்க வாழ்க்கையில அது எப்பேற்பட்ட நாள்பட்ட கடனாக இருந்தாலும் எவ்வளவு பெரிய தொகையாக இருந்தாலும் சரிங்க, அந்த அந்த கடன் உடனடியாக உங்களுக்கு தீர்வதற்குண்டான ஒரு வாய்ப்பையும் சூழ்நிலைகளையும் ஏற்படுத்தும். நம்ம இப்போ வாழக்கூடிய காலகட்ட சூழ்நிலைகள்ல கடன் வாங்காதவர்கள் அப்படின்னு யாருமே கிடையாது. ஏதோ ஒரு சூழ்நிலை காரணமாக நம்ம கடன் வாங்கிடுறோம். ஆனா அந்த கடனை நம்ம சீக்கிரமா கொடுத்து முடிக்கிற முடியுதா அப்படின்னு கேட்டா அது ஒரு கேள்விக்குறிதான். எல்லாராலையும் சுலபமாக கடனை திருப்பி செலுத்த முடியவில்லை. அப்ப அந்த கடனை நாம திருப்பி செலுத்துவதற்கு காலமும் நேரமும் அதிர்ஷ்டமும் கூடி வரும் பொழுது கண்டிப்பா அந்த கடன் முற்றிலுமாக தீரக்கூடிய வாய்ப்பு கிடைக்கும். அப்ப அப்பேற்பட்ட இந்த நாள்ல இப்ப இப்ப செய்யக்கூடிய இந்த வழிபாடுகள் மிகவுமே சக்தி வாய்ந்தது. ஏன்னா வருடத்தில் ஒரு முறை வரக்கூடிய இந்த ரதசப்தமி அன்று இந்த எளிய பரிகாரத்தை யார் ஒருவர் செய்கிறார்களோ அவர்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அனைத்து விதமான கடன் பிரச்சனைகளும் தீர்ந்துவிடும் அப்படிங்கிறது ஐதீகம். சரி, இப்ப என்ன செய்ய வேண்டும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரே ஒரு கைப்பிடி கோதுமை எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு கிழக்கு பக்கமாக நின்று கொண்டு ஆதித்த பகவானை மனதார பிரார்த்தனை பண்ணிட்டு, ஓம் ஆதித்த பகவானே போற்றி, ஓம் ஆதித்த பகவானே போற்றி, ஓம் ஆதித்த பகவானே போற்றி அப்படின்னு ஏழு முறை சொல்லிவிட்டு, அந்த கையில வச்சிருக்கீங்க இல்லைங்களா கோதுமை, அத கிளாக் வைஸ்ல மூன்று முறையும் ஆன்டி கிளாக் வைஸ்ல மூன்று முறையும் மேலும் கீழுமாக மூன்று முறையும் சுத்திட்டு என்னுடைய கடன் பிரச்சனை அனைத்தையும் நீயே தீர்த்து வைக்க வேண்டும் அப்படின்னு மனதார பிரார்த்தனை பண்ணிட்டு அதை பறவைகளுக்கு உணவாக போட்டுடுங்க. இப்படி இன்றைய நாள் செய்யும் பொழுது உங்களுடைய கடன் பிரச்சனை முற்றிலுமாக தீரக்கூடிய ஒரு வாய்ப்பையும் சூழ்நிலைகளையும் ஏற்படுத்தும். கண்டிப்பா நம்பிக்கையோட செய்யுங்க. இந்த பரிகாரத்தை சூரிய அஸ்தமனத்திற்கு முன்பாக நாம செய்யணும். அதை நீங்க ஞாபகம் வச்சுக்கோங்க. நம்மளுக்கு மாலை ஒரு ஐந்து முப்பது ஒரு ஐந்து மணிக்குள்ளாக செய்வதே ரொம்ப ரொம்ப சிறப்பான. ஏன்னா ஐந்து முப்பதுக்குமே கொஞ்சம் நம்மளுக்கு வந்து சூரிய அஸ்தமனம் ஆரம்பிச்சிடும். அப்ப நீங்க ஒரு அஞ்சு மணிக்குள்ள நீங்க இந்த பரிகாரத்தை செஞ்சிருங்க. கண்டிப்பா அற்புதமான பலன்களை உங்களுக்கு கொடுக்கும். இன்னும் பார்த்தீங்கன்னா பனிரெண்டு மணிக்குள்ளாகவே இந்த பரிகாரத்தை செய்யும் பொழுது நம்மளுடைய கடன் பிரச்சனை முற்றிலுமாக தீர்ந்துவிடும் அப்படிங்கிறது ஐதீகம். இந்த சூரிய பகவானுக்கு உகந்த இந்த கோதுமையும் நம்மளுடைய கடன் பிரச்சனை, பணம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளை தீர்க்கக்கூடிய ஒரு சக்தி வாய்ந்த பொருள். இன்றைய நாள் செவ்வாய்க்கிழமை அப்படிங்கிறதுனால பொதுவாக செவ்வாய்க்கிழமை கடன் பிரச்சனையை தீர்க்கக்கூடிய நாள். இது இரண்டும் ஒரே நாள்ல நம்ம சேர்ந்து வரும்பொழுது இந்த ஒரு எளிய பரிகாரத்தை செய்யும் போது அது எப்பேற்பட்ட நாள்பட்ட கடனாக இருந்தாலும் சரி, எனக்கு பத்து லட்ச ரூபா இன்னும் ஹவுஸ் லோன் இருக்குதுமா, அது எப்படி கட்டி முடிப்பேனே எனக்கு தெரியல, அப்படின்னு நீங்க யோசிச்சுட்டு இருந்தா கூட அந்த கடன் பிரச்சனையை தீர்ப்பதற்கு ஏதோ ஒரு வழியில உங்களுக்கு பணம் வரக்கூடிய சூழ்நிலைகளையோ வாய்ப்புகளையோ உருவாக்கி கொடுக்கும். அதனால நம்பிக்கையோட செய்யுங்க. ஒரே ஒரு கைப்பிடி கோதுமை தாங்க. பெருசா இதுல பண விரயமோ பொருள் விரயமோ நேர விரயமோ எதுவுமே கிடையாது. உங்களுடைய தலையை சுத்தி நீங்க அதை அப்படியே போட போறீங்க. ஒரே ஒரே ஒரு நம்மளுக்கு கல்லுப்பு சாரி கோதுமை மட்டும் கிடைத்தால் போதுமானது. இந்த கோதுமை அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப விசேஷமானது. ஆதித்த பகவானுக்கு உகந்தது இந்த கோதுமை தீபம். அதே மாதிரி இந்த கோதுமையை நம்ம தீபமும் ஏற்றலாம். ஒரு பூஜைக்கு உண்டான தட்டு எடுத்து அதுல கோதுமையை பரப்பி அதற்கு மேல ஒரு மண் அகல் விளக்கு வைத்து நல்லெண்ணெய் ஊற்றி பஞ்சுத்திரி போட்டு சூரிய பகவானுக்கு ஏற்றக்கூடிய இந்த தீபத்தையும் நீங்க தாராளமாக ஏற்றி வழிபாடு செய்யும் பொழுது சூரிய பகவானினுடைய அருளும் உங்களுக்கு பரிபூரணமாக கிடைக்கும். ஏன்னா புல் பூண்டுல இருந்து மனிதர்கள் வரைக்கும் இந்த சூரியன் இல்லை அப்படின்னா நம்மளுடைய வாழ்வாதாரம் அப்படிங்கிறது ரொம்பவே பாதிக்கும் இல்லைங்களா? அப்ப அந்த சூரிய பகவானினுடைய தாக்கம் இனி வரக்கூடிய காலகட்டத்துல மிக அதிகமாக இருக்கும். அப்படி வந்து நம்மளுக்கு சூரிய பகவானால் எந்த ஒரு பாதிப்பும் ஏற்படாமல் இருப்பதற்கும் இந்த சூரிய வழிபாடு அப்படிங்கிறது ரொம்பவே முக்கியம். வாய்ப்பு இருக்கிற அனைவருமே இந்த வாய்ப்பை தவற விட்டுறாதீங்க. கண்டிப்பா அற்புதமான பலன்களை உங்களுக்கு கொடுக்கும். கோதுமையை உங்க தலையை சுற்றி போடலாம். அதே மாதிரி கோதுமையில தீபம் போடலாம். நான் ரெண்டுமே சொல்லியிருக்கேன். ரெண்டுமே செய்யலாமா அப்படின்னு கேட்பீங்க. தாராளமாக செய்யலாம். எது உங்களுக்கு வசதி வாய்ப்பாக இருக்கிறதோ அதை தாராளமாக செய்யுங்கள். சூரிய பகவானினுடைய அருள் உங்களுக்கு பரிபூர்ணமாக கிடைக்கும். இந்த தகவல் உங்களுக்கு ரொம்பவுமே பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு நினைக்கிற. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. இந்த பதிவை உங்களுடைய உற்றார் உறவினர்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. அவங்களும் பார்த்து பயன்பெறட்டும். நன்றி, வணக்கம்.